வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கதுவேலி முட்டை வேட்டை. அதாவது நான் இப்போ இதை எப்படி பார்த்தேன்னா, அடிக்கடி எங்கள் அதை பேக் சைடில் தெரியுது பாருங்க, இதுதான் வட்டமலைக்கரை அணை. எங்கள் ஊரில் வட்டமலைக்கரை அணை மிக மிக பிரபலமான மட்ட வட்டமலைக்கரை அணை. இந்த அணைக்கு அடிக்கடி நாங்கள் பார்க்க வருவோம். அந்த பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துலேருந்து அடிக்கடி அந்த கௌதாரி பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு எந்திரிச்சு போச்சு. அப்புறம் அந்த இடத்து போய் பார்க்குங்க அடுத்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு முட்டை இருக்க மாதிரி இருக்குது. எத்தனை முட்டை இருக்குதுன்னு வாங்க போய் பார்க்கலாம். அது எந்த இடம்னு காட்டுறேன். சரி வாங்க இப்போ போகலாம், வீடியோக்குள்ளே போகலாம். அதை பாருங்கள், அந்த நாணல் புல் பூ பூத்துருக்குது பாருங்க. அந்த சைடு இருந்து இருந்தது அடிக்கடி எந்திரிச்சு எந்திரிச்சு ஓடுது. நான் இதோட நாலஞ்சு தடவை வந்துட்டேன் இந்த அணைக்கு. அணைக்கு வந்து பார்க்குற போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இருந்து எந்திரிச்சு ஓடுது. அதனால அந்த இடத்த போய் பார்க்குற போது பார்த்தீங்கன்னா இந்த நாணல் இந்த வெள்ளை கலர் புல் இருக்குது பாருங்க, பூ, இதையெல்லாம் கொண்டு போய் ஒரு இடத்துல சேர்த்தி வச்சு அது மேலே முட்டையிட்டுருக்குது. அந்த முட்டை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம பிள்ளைகள் போன்றவர் நம் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். முட்டை பார்த்திங்கன்னா நம்ம நாட்டுக்கோழி முட்டை விட நாலு மடங்கு சிறுசாக இருக்குது. கவுது கதுவேலி முட்டை எப்போவுமே பார்த்திங்கன்னா சிறுசாக தான் இருக்குது. இதை பாருங்க, நான் பார்த்தது வந்து அது அதுக்குள்ளே இருந்தது அடிக்கடி எந்திரிச்சு ஓடு. இதை பாருங்க, அந்த சைடில் இருந்து ஓடு. இந்த முள் எவ்வளோ போ இந்த நாணல் பார்த்திங்கன்னா எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்க. இந்த வெள்ளை பூவையெல்லாம் கொண்டு உள்ளே வச்சு அது பார்த்திங்கன்னா மொட்டு விட்ருக்குது. சரி வாங்க இப்போ முட்டை எடுக்கலாம். இதில் கீழே இறங்கணும், பார்த்து இறங்கணும். ஏமாந்தோம்னா கீழே டீமேல்னு விழுந்துடணும். கீழே சருவலாக இருக்குது. சரி வாங்க இப்போ மீ நாம் போய் முட்டை எடுக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் வட்டமலைக்கரை அணையின் அழகை பாருங்கள், எப்படி சூப்பராக இருக்குது பாருங்க. மேலே ஏறணும். அது பார்த்திங்கன்னா மேலே ஏறுனது அங்கே இருக்குது. அங்கே மேலே ஏறி போய் தான் பார்க்கணும். சரி வாங்க இப்போ நான் மொட்டு எப்படி விட்ருக்குதுன்னு பார்க்கலாம். எத்தனை மொட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தம் மொட்டு இருக்குதுன்னு நான் எண்ணல. வாங்க எத்தனை மொட்டு இருக்குதுன்னு பார்க்கலாம்.
இதை பாருங்க, அதனுடைய தாரை பாருங்க, நல்லா போயிருக்குது பாருங்க. அதனுடைய தாரை எப்படி இருக்குது பாருங்க. நல்லா போக்குவரத்து நல்லா ஓடி இருக்குது. இந்த இடத்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்க. அதே இது இந்த இடத்த பாருங்கள், அது நல்லா போய் போய் பல நல்லா போய் போய்கிட்டே இருக்குங்காட்டி நல்லா தாரையே உளுந்துருக்குது. சரி வாங்க, இப்போ நாம் அந்த மொட்டை பார்க்கலாம். இந்த உள்ளே இருக்குது பாருங்க, அந்த நாளனுடைய பூவையெல்லாம் போட்டு மொட்டுட்ருக்குது பாருங்க. இந்த மொட்டு பார்த்தீங்கன்னா சிறுசாக இருக்குது. இதே இது நாட்டுக்கோழி மொட்டு பார்த்தீங்கன்னா இதை விட மூணு சைஸ் அளவு பெருசாக இருக்குது. இது பாருங்க எத்தனை இருக்குது பாருங்க. மொட்டு பார்த்தீங்கன்னா சிறுசாக தான் இருக்குது. Thank you கதுவேலி. இதை கொண்டாந்து போட்டு எப்படி பந்தா விட்டுருக்குது பாருங்க. நாலு இல்லைங்க, அங்கே வச்சுட்டு வரலாம். ஒன்று ரெண்டு மூணு நாலு, மொத்தம் எட்டு மொட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்க, அது மெத்தையாட்டம் எப்படி வச்சு படுத்து வச்சுருக்குது பாருங்க இந்த இடம். மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலு எட்டு மொட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மொட்டுலேயே ஆண் பெண்ணும் நாம் கண்டுபிடிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இப்படி உருண்டையாக இருக்கிற மொட்டு பார்த்தீங்கன்னா பெண் மொட்டு, இப்படி கூமாச்சியாக இருக்கிற மொட்டு பார்த்தீங்கன்னா ஆண் மொட்டு. இந்த ஆண் மொட்டு பெண் மொட்டு நானே வித்தியாசம் காட்டுறேன் பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும் பாருங்கள். இந்த மொட்டு கூமாச்சியாக இருக்குது, இந்த மொட்டு உருண்டையாக இருக்குது. அதாவது இது ஆண் குருவி மொட்டு, இது வந்து பெண் குருவி மொட்டுங்க, உருண்டையாக இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு, இதில் எட்டு மொட்டில் பார்த்தீங்கன்னா மூணு மொட்டு பெண் குருவி மொட்டு, பெண் மொட்டு, பெண் குஞ்சு தான் இந்த மூணு மொட்டில் உருக்கி. இந்த நீளமாக இருக்கிற மொட்டில் பார்த்தீங்கன்னா ஆண் குஞ்சு உருக்கி. மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மொட்டு வந்து ஆண் குஞ்சு உரிக்கிற மொட்டு, மூணு மொட்டு வந்து பெண் குஞ்சு முறிக்கிற மொட்டு. Thanks கதுவேலி, இதை எங்கள் பாப்பாவுக்கு வரத்து கொடு கொண்டு வரேன். ஆனால் மொட்டு பார்த்தீங்கன்னா துக்குளி கூண்டு தான் இருக்குது. சைஸ் பாருங்கள், துளியூண்டு தான் இருக்குது மொட்டு. இன்னும் தொலாவுனா கிடைக்கும். இன்னும் பார்த்தீங்கன்னா நாணல் நிறையா இருக்குது. ஆனால் இதுக்குள்ளே எந்த நேரம் இருக்குதுன்னு தெரியாது. ஏன்னா நான் நாணல் ரொம்ப அடர்ந்திருக்கு, பாம்பு கீம்பு உள்ளே இருக்குது.